திருக்கோத்தும்பி வாதவூரடிகள் பௌத்தர்களை தில்லையில் வாதில் வென்ற பின்னர் ஒரு நாள் திருக்கோத்தும்பியை அருளினார். ஞானம் கைவரப்பெற்ற ஒரு ஞானி ஒருவர் தன்னை நாயகியாகவும் சிவனை நாயகனாகவும் பாவித்துக் கொண்டு திருவடியில் தன்னை சேர்த்து கொள்ள வேண்டும் என்னும் விருப்பத்தை வெளிப்படுத்து தூதாகச் சென்று ஓதுவாயாக என்று ஒரு தும்பியை, அதாவது வண்டை தூதுவிடுவதாக அமைந்தது இப்பிரபந்தம். இது இருபது செய்யுட்களை உடையது. ஒவ்வொரு பாடலின் இறுதியிலும் சென்றூதாய் கோத்தும்பி என்ற முடிவு உள்ளதால் திருக்கோத்தும்பி என்ற பெயர் பெற்றுள்ளது.
திருக்கோத்தும்பி. திருச்சிற்றம்பலம். பூவேறு கோனும் புரந்தரனும் கொற்பமைந்த நாவேறு செல்வியும் நாரணனும் நால்மறையும்
மாவேறு சோதியும் வானவரும் தாமறியா சேயேறு சேவடிக்கே சென்றூதாய் கொத்தும்பி.
நானாரெனுள்ளமார் ஞானங்களாரென யாரறிவார் வானோர் பிரான் எல்லை ஆண்டிலனேல் மதிமயங்கி.
ஊனார் உடை தலையில் உண்பலி சேரம்பலவன் தேனார் கமலமே சென்றூதாய் கோத்தும்பி.
தினைத்தனை உள்ளதோர் பூவினில் தேன் உண்ணாதே நினைந்தோறும் கால் தோறும் பேசுந்தோறும் எப்போதும்.
அனைத்தெலும்பு உள்நேக ஆனந்த தேன் சொரியும் குனிப்புடையானுக்கே சென்றூதாய் கொத்தும்பி.
கண்ணப்பல் ஒப்பதோர் அன்பில் மை கண்டபில் எல்லப்பனல் ஒப்பில் எல்லையும் ஆட்கொண்டருளி.
வண்ணப்பணித்து என்னை வாயென்ற வான்கருணை சுண்ண பொன்னீற்றற்கே சென்றூதாய் கொத்தும்பி.
அத்தேவர் தேவர் அவர் தேவர் எல் திங்கள் பொய்த்தேவு பேசி புலம்புகின்ற பூதளத்தே.
பத்தேதும் இல்லாதென் பற்றற நான் பற்றி நின்ற மெய்த்தேவர் தேவர்க்கே சென்றூதாய் கோத்தும்பி.
வைத்த நிதி பெண்டீர் மக்கள் குலம் கல்வியல்னும் பித்த உலகில் பிறப்போடு இறப்பு என்னும்.
சித்தவிகார கலக்கம் தெளிவித்த வித்தக தேவர்க்கே சென்றூதாய் கொத்தும்பி.
சட்டோ நினைக்க மனத்தமுதாம் சங்கரனை கெட்டேல் மறப்பேனோ கேடுபடா திருவடியை.
ஒட்டாத பாவி தொழும்பரை நாமுருகறியோம் சிட்டாய சிட்டர்க்கே சென்றூதாய் கொத்தும்பி.
ஒன்றாய் முல்லைத்தெழுந்து எத்தனையோ கபடு விட்டு நன்றாக வைத்து என்னை நாய்ச்சிவிகை ஏற்றுவித்த.
என் தாதை தாதைக்கும் எம்மனைக்கும் தம்பெருமான் குன்றாத செல்வர்க்கே சென்றூதாய் கொத்தும்பி.
கரணங்கள் எல்லாம் கடந்து நின்ற கரை மிடத்தல் சரணங்களே சென்று சார்தலுமே தான் எனக்கு.
மரணம் பிறப்பென்று இவை இரண்டின் வயக்கருத்த கருணை கடலுக்கே சென்றூதாய் கொத்தும்பி.
நோயுற்று முத்து நான் நுழ்ந்து கன்றா இங்கிருந்து நாயுற்ற செல்வம் நயந்தறியா வண்ணம் எல்லாம்.
தாயுற்று வந்து என்னை ஆண்டு கொண்ட தன் கருணை தேயுற்ற செல்வர்க்கே சென்றூதாய் கொத்தும்பி.
வண்ணஞ்ச கள்வல் மனவலியல் எல்நாதே கண்ணம் சுருக்கி கருணையினால் ஆண்டு கொண்ட.
அன்னம் திளைக்கும் அணிதில்லை அம்பலவன் பொன்னம் கழலுக்கே சென்றூதாய் கொத்தும்பி.
நாயேனை தல்நடிகள் பாடுவித்த நாயகனை பெயனது உள்ள பிழை பொறுக்கும் பெருமையனை.
சீயேதும் இல்லாதென் செய்பணிகள் கொண்டருளும் தாயான ஈசர்க்கே சென்றூதாய் கொத்தும்பி.
நான் தனக்கு அன்பில்மை நானும் தானும் அறிவோம் தானெல்லை ஆட்கொண்டது எல்லாரும் தாமறிவார்.
ஆன கருணையும் அங்குற்றேதானவனே கோணென்னை கூட குளிர்ந்தூதாய் கொத்தும்பி.
கருவாய் உலகினுக்கு அப்புறமாயுப்புறத்தே வருவார் மலர் குழல் மாதினோடும் வந்தருளி.
அருவாய் மறைப்பயில் அந்தணனாயாண்டு கொண்ட திருவான தேவர்க்கே சென்றூதாய் கொத்தும்பி.
நானுமென் சிந்தையும் நாயகனுக்கும் விடத்தோம் தானும் தன் தையலும் தாழ்சடையோனாண்டிலனேல்.
வானும் திசைகளும் மாக்கடலும் மாயபிரான் தேனுந்து சேவடிக்கே சென்றூதாய் கொத்தும்பி.
உள்ளப்படாத திருவுருவை உள்ளுதலும் கள்ளப்படாத களிவந்த வான்கருணை.
வெள்ளப்பிரான் எம்பிரான் என்னை வேறே ஆட்கொள்ள பிரானுக்கே சென்றூதாய் கொத்தும்பி.
பொய்யாய செல்வத்தே புக்கழுந்தி நாள்தோறும் மெய்யாய்க் கருதி கிடந்தேனை ஆட்கொண்ட.
ஐயா என் ஆருயிரே அம்பலவா என்றவன் தன் செய்யார் மலரடிக்கே சென்றூதாய் கொத்தும்பி.
தோலும் துகிலும் குழையும் சுருள் தோடும் பால்வள்ளை நீரும் பசும் சாந்தும் பைங்கிளியும்.
சூலமும் தொக்க வளையும் உடை தொன்மை கோலமே நோக்கி குளிர்ந்தூதாய் கொத்தும்பி.
கள்வல் கடியல் கலதி இவன் எல்நாதே வள்ளல் வர வர வந்தொழில்தான் என் மனத்தே.
உள்ளத்து உருதூயர் ஒன்றொழியா வண்ணமெல்லாம் தெல்லும் கழலுக்கே சென்றூதாய் கொத்தும்பி.
பூமேலயனோடு மாலும் புகழறிதல்ந்து ஏமாறி நிற்க அடியேல் இருமாக்க.
நாய்மேல் தவிசிட்டு நன்றாய் பொருட்படுத்த திமேனியானுக்கே சென்றூதாய் கொத்தும்பி.
நாய்மேல் தவிசிட்டு நன்றாய் பொருள் படுத்த.
திமேனியானுக்கே சென்றூதாய் கோத்தும்பி.
திருச்சிற்றம்பலம்.